தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact 9840639648.
இதில் வந்து இந்த நோய்கள் வரத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதாவது சிம்பிளாக சொல்லிட்டாங்க, ஒரே ஒரு வார்த்தையில் தான், கழிவுகளுடைய தேக்கம் வியாதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நோயின்றது வந்து பார்த்திங்கன்னா மனநோய் அப்படி சொல்லுவாங்க, தோல் நோய், தொழு நோய். அதாவது எங்கெல்லாம் உங்களுக்கு மனம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் வந்து நோய் வந்து வரத்துக்கான காரணங்கள் அதிகம் அங்கே தான். அதாவது குறிப்பாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தேங்காய் சாப்பிட்றாரு அப்படின்னாக்கா அவருடைய லைஃப் வந்து 150 இயர்ஸ் இல்லை 200 இயர்ஸ். வேறு எதுவுமே அவருக்கு உணவே கிடையாது, ஒரு தேங்காய் மட்டும்தான். அந்த தேங்காய் வந்து அவங்க வந்து 150 வருஷம் இல்லை 200 வருஷம் அவனோட வாழ வைக்கும். மெயினாக வந்து உங்களுடைய ஆட்டிடியூடே மாறும். அதாவது உங்களுடைய ஜிஐடி நல்லா ஒர்க் பண்ணும், பிரெயின் நல்லா ஒர்க் பண்ணும், ஸ்கின்னோட க்ளோ வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இது ஒன்று தேங்காய் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரானரியான நேச்சுரல் மாய்ஸ்சரைசர் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய அந்த சாதம் வடிக்கிற பழைய கஞ்சி தான். இது தேய்ச்சிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்கின் வந்து சோப்பே தேவையில்லை, ஸ்கின்னோட டோனே வந்து சேஞ்ச் ஆகும், தோற்பு சுவை அதிகமாக சேர்க்க சேர்க்க. இது ஒரு விஷயம் மேடம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, சுகர், அதாவது நம்ம வந்து உப்புன்னு சொல்கிறோம்ல, இது வந்து மிகப்பெரிய கல்பிரிட் மேடம். ஏதாவது ஆயில் யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஹேர் வளர்ந்துருக்கான்னு பார்த்தாக்கா அது ஒரு பெரிய கொஷின் மார்க். ஹேர் கொட்டுறது நிற்குமா? நிற்காது. அந்த ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஆகுமா? ஆகாது. இந்த டேண்ட்ரஃப்க்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து நம்ம சில இந்த டஸ்ட்லேருந்து வரக்கூடிய அலர்ஜி, இல்லை உங்கள் கேஸ்ட்ரிக் சிஸ்டம் சரியில்லைனாக்கா அதுலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகக்கூடிய அந்த கழிவுப் பொருட்கள்லாம் தோல் வழியாக வெளியாகும், தலையிலேருந்து கூட வெளியாகும், அது வந்து அங்கே தங்கிடும். இதுக்கு என்ன அந்த டேண்ட்ரஃப் எப்படி போக வைக்கலாம் அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் ஆஃபீஸில் இருக்கேன் சார், நான் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த ஃபைலை கொண்டு அங்கே வைக்கிறேன், அந்த ஃபைலை கொண்டு இங்கே வைக்கிறேன், எனக்கு வேலை ப்ரெஷர், நான் ஒரு கிட்டத்தட்ட என்னோடய ஆப் மூலியம் பார்த்தீங்கன்னா நான் அரௌண்ட் வந்து 10,000 ஸ்டெப்ஸ் வந்து நான் நடக்கிறேன் அப்படின்வாங்க. அது மேட்டர் இல்லை மேடம். அந்த 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் நடக்கும்போது எவ்வளோ நீங்கள் ரிலாக்ஸாக நடந்தீங்க, எவ்வளோ ஃப்ரீயாக இருந்தீங்க, இது அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்ன்றது தான். வாக்கிங் பண்ணும்போது எந்த மனநிலையில் பண்ணுறோம், எந்த மாதிரி தரையில் நடக்கிறோம், செப்பல் போட்டிருக்கோமா, செப்பல் போடாத நடக்கிறோமா, இதில் வந்து இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கால் வந்து தரையில் படணும். இதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரவுண்டிங்னாக்கா நடக்கும் போது என்னன்னாக்கா தரை வந்து நல்லா இருக்கணும். அதாவது சலைவால் மிக்ஸ் பண்ணாத எந்த ஒரு பொருளும் உங்களோட உடம்பு ஏற்றுக்காது.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி பரிசோதகர், பாரம்பரிய சித்த மருத்துவர் Dr.KK Janagiraaman அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ சித்த வைத்தியம் அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்லப்படுது. முதல்ல இந்த நோய்கள் அது வந்து வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசிவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. இது திருமூலர் சொன்ன வார்த்தை. அது இதில் வந்து இந்த நோய்கள் வரத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதாவது சிம்பிளாக சொல்லிட்டாங்க, ஒரே ஒரு வார்த்தையில் தான், கழிவுகளுடைய தேக்கம் வியாதி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதில் நம்ம வந்து தமிழர்களுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, எல்லாத்தையுமே வந்து பிரித்து பிரித்து சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பிணின்னு ஒன்று சொல்லுவோம், அடுத்து நோயின்னு ஒன்று சொல்லுவோம், அடுத்து வியாதின்னு ஒன்று சொல்லுவோம். இது மூணுத்துக்கும் தனித்தனியான ஒரு டெஃபினேஷன் இருக்குது. என்னன்ற அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டா தான், அடிப்படை தெரிஞ்சிட்டா தான் நம்ம நல்லா பார்க்க முடியும். இதில் பிணி அப்படின்றது வந்து என்னென்னாக்கா, இப்போ இன்றைக்கி தலை வலிக்கும் நம்மளுக்கு, திடீர்னு மதியம் வயிற்று வலிக்கும், கால் வலிக்கும், கை வலிக்கும், ஒரு நாள் ரெண்டு நாளாக சரியாயிடும். இதெல்லாம் பிணி. இந்த பசி பிணின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பிணியில் வந்துடும். நோயின்றது வந்து பார்த்திங்கன்னா மனநோய் அப்படி சொல்லுவாங்க, தோல் நோய், தொழு நோய். அதாவது எங்கெல்லாம் உங்களுக்கு மனம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் வந்து நோய் வந்து வரதுக்கான காரணங்கள் அதிகம் அங்கே தான். அடுத்து வியாதின்றது வந்து எக்ஸ்டர்னல் மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கொரோனா வந்தது, ஃப்ளூ, இதெல்லாம் வந்து வியாதியில் வந்துடும். இதில் ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அக்யூட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, க்ரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்ஃபெக்ஷன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதான் மேடம் இது அடிப்படை தான். இந்த அடிப்படை பிரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த கழிவுகள் வந்து உடம்புல தேங்குச்சு அப்படின்னாக்கா நோய்கள் வரலாம்.
இப்போ ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும், நல்ல பளபளன்னு இருக்கணும்னா நம்ம இன்டேக் என்னெல்லாம் எடுத்துக்கணும்?
அதாவது மேடம் இந்த ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடம்புல வந்து மேடம் ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்கும். ஒன்று மைக்ரோபியன் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, ஒன்று வந்து செல்லுலார் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. இந்த மைக்ரோபியல் ஃபங்க்ஷன் நிறையா இருக்கிற இடம் எங்கே அப்படின்னாக்கா உங்களுடைய ஜிஐடின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ல தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது எங்கே அதிகமாக இருக்குன்னா ஸ்கின்ல தான் நிறைய மைக்ரோப்ஸ் இருக்கும். இந்த மைக்ரோப்ஸை வந்து எப்படி நரிஷ் பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்கு ரெண்டு விஷயங்கள். ஒன்று கோகனட், அதாவது தேங்காய்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருள். இந்த தேங்காவை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் தேங்காய் வந்து ராவாக தான் சாப்பிடணும். தேங்காவை வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காவை வந்து டைரெக்டாக தேங்காய் பால் எடுத்து உடம்புல தேய்ச்சிக்கலாம், தலை தேய்ச்சி குளிக்கலாம். தேங்காவை வந்து கன்சியூம் பண்ணலாம். தேங்காய் வந்து கடித்து சாப்பிடும்போது உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உடம்புல வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதாவது குறிப்பாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தேங்காய் சாப்பிட்றாரு அப்படின்னாக்கா அவருடைய லைஃப் வந்து 150 இயர்ஸ் இல்லை 200 இயர்ஸ். வேறு எதுவுமே அவருக்கு உணவே கிடையாது, ஒரு தேங்காய் மட்டும்தான்.
ஒரே ஒரு முழு தேங்காய், வேறு சாப்பாடுல எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ஒரு முழு தேங்காய் தான் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில், எதுவுமே தேவையில்லை.
ம் ம்.
அந்த தேங்காய் வந்து அவனை வந்து 150 வருஷம் இல்லை 200 வருஷம் அவனோட வாழ வைக்கும்.
ஆனால் இன்னொரு பக்கம் தேங்காய் வந்து கொழுப்பு, அது சாப்பிடக்கூடாதுங்களே மேடம்.
இதில் வந்து மேடம் இதான் மித்தில் வந்துடும் மேடம். எப்படின்னாக்கா 1980s பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு அமெரிக்கனில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க.
ம்.
அதாவது coconut is not good for health அப்படின்வாங்க. இதாவது கொலஸ்ட்ராலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அதே ஆர்டிக்கல் வந்து இயர்லி 2000, அதாவது 25 இயர்ஸ் பேக் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா கோகனட் is good for ஹெல்த்னு எழுதியிருக்காங்க. இப்போ ஒரு 40 இயர்ஸ் 45 இயர்ஸ் பேக் சொன்னது தான் நம்ம இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து கொழுப்பாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மித் கிரியேட் ஆகிடுச்சு. தவிர தேங்காவை எந்த மாதிரி ஃபார்மில் சாப்பிட்றது முக்கியம். தேங்காவை ராவாக சாப்பிடணும், இல்லை அதை இடித்து அதை பால் எடுத்து அதில் அரைச்சி அந்த பாலோட வெல்லம் கலந்து சாப்பிடணும். அப்படி தேங்காய் சாப்பிடும்போது என்னன்னாக்கா மெயினாக வந்து உங்களுடைய ஆட்டிடியூடே மாறும். அதாவது உங்களுடைய ஜிஐடி நல்லா ஒர்க் பண்ணும், பிரெயின் நல்லா ஒர்க் பண்ணும், ஸ்கின்னோட க்ளோ வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இது ஒன்று தேங்காய் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற தண்ணி இருக்குல்ல மேடம், சாதம் வடிச்சிருவாங்க, கஞ்சி தண்ணின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உடம்புல தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ரானரியான நேச்சுரல் மாய்ஸ்சரைசர் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய அந்த சாதம் வடிக்கிற பழைய கஞ்சி தான். இதை தேய்ச்சிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்கின் வந்து சோப்பே தேவையில்லை.
நீங்கள் வந்து நம்ம ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது டெய்லி நம்ம ஒரு 10 டேஸ்க்கு என்ன பண்ணோம், ஒரு கையில் மட்டும் கொஞ்சம் சாதத்தை கஞ்சி எடுத்து தேய்ச்சிக்கிறது, சோப்பு இது போடாது. 10 டேஸ் கழிச்சு பார்த்தா இந்த கைக்கு இந்த கைக்கு வித்தியாசம் இருக்கும். அதாவது ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா நம்ம பாடியை ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணுறது ஸ்கின் தான். பெரிய ஆர்கன் ஸ்கின் தான். இந்த ஸ்கின்னை வந்து கேர் பண்ணுறதுக்கு வந்து மெயின் வந்து தேங்காய், இது மாதிரி வந்து நம்ம இந்த சாதம் வடிக்கிற கஞ்சி. இன்னும் சில பேர் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முல்தானி மிட்டின்னு ஒரு பவுடர் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இதுலேயே நிறையா இருக்குது, இந்த சீயக்காய் யூஸ் பண்ணுறது, தலைக்கு சீயக்காய் யூஸ் பண்ணுறது.
இந்த குங்குளியம் அதெல்லாம் சொல்றாங்க.
இது குங்குளியம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வலிக்கெல்லாம் வந்து நல்லா வந்து இதாகும். வலியெல்லாம் வந்து மூட்டு வலி அந்த விஷயத்தெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மேஜராக வந்து நம்மளுடைய உணவு முறைகளில் புளிப்பை குறைக்கணும், காரத்தை குறைக்கணும், உப்புலாம் குறைக்கணும். இதெல்லாம் குறைக்கும் போது தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஸ்கின்னோட க்ளோ வந்து நேச்சராகவே வந்து நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட லிவர் ஃபங்க்ஷன், உங்களுடைய கல்லீரல் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றது தான்.
இப்போ லிவர் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடிச்சா ஓகே. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நிறைய ஸ்மூதிஸ், ட்ரிங்க்ஸ் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சித்தால என்ன சாப்பிடலாம் நம்ம?
அது வந்து மேடம், இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கமர்ஷியல், எல்லாமே கமர்ஷியல் தான், வியாபார நோக்கத்தில் தான் நடக்குது. அது வந்து செப்பரேட், அதை நம்ம வந்து இதில் வந்து கொண்டு வர வேணாம். பட் ஜென்ரலாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த புளிப்பு சுவையை குறைக்கிறதுக்கு தோற்பு சுவைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த வாழைத்தண்டுன்னு ஒன்று இருக்கும், வாழைத்தண்டு சாப்பிட்லாம். அத்திக்காயின்னு ஒரு காய் இருக்கும், அதை சாப்பிட்லாம். பலா பிஞ்சுன்னு ஒன்று இருக்கும், அதை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். வாழைக்காயிலே பிஞ்சு வாழைக்காயின்னு சொல்லுவாங்க, கச்சக்காயின்னு சொல்லுவாங்க, இதை சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிடுவோம், தோற்பு சுவை அதிகமாகும். இது பண்ணும்போது என்னன்னாக்கா உங்களுடைய ஸ்கின்னோட டோனே வந்து சேஞ்ச் ஆகும், தோற்பு சுவை அதிகமாக சேர்க்க சேர்க்க. இது ஒரு விஷயம் மேடம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, சுகர், அதாவது நம்ம வந்து உப்புன்னு சொல்கிறோம்ல, இது வந்து மிகப்பெரிய கல்பிரிட் மேடம். அதாவது வந்து யாரெல்லாம் வந்து சால்ட்டை வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பாடியில் வந்து நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம WHOன்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதில் சால்ட் இன்டேக் வந்து பர் டே வந்து பர் பர்சன் வந்து 1.5 கிராம் to 3.5 gram. 24 மணி நேரத்தில் ஒரு மனுஷன் வந்து 3.5 கிராம் தான் சால்ட் எடுக்கணும். அதுக்கு மேலே சால்ட் கன்சியூம் பண்ணக்கூடாது. 3.5 கிராம் பார்த்தீங்கன்னாக்கா 10 டேஸ்க்கு வந்து ஒரு 35 கிராம் வரும். 1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 30 டேஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான் வரும். இவ்வளோ தான் வரும். ஒரு ஃபேமிலியில் 3 பேர் இருக்காங்கனாக்கா 300 கிராம் தான். 3 மாதத்துக்கு 1 கிலோ தான் வரும். 3 மாதத்துக்கு 100 நாளுக்கு 1 கிலோ தான் சால்ட் வரும். சால்ட் அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா உடம்புல சோடியம்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல வந்து தாதுக்கள் 7 தாதுக்கள் சொன்ன மாதிரி சோடியம் வந்து ஒரு முக்கியமான தாது. சோடியம் கண்டென்ட் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாக்கா ரிமைனிங்காக வரக்கூடிய அந்த பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இதெல்லாம் வந்து டவுன் ஆகும். இதில் இம்பேலன்ஸ் நடக்கும்போது என்னன்னாக்கா உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதனால் நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் வந்து கரெக்டாக பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து எந்த உணவு முறைகள் சாப்பிட்லாம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து இவங்க ஒயிட்டாக இருக்காங்க, நானும் ஒயிட்டாக ஆகணும், என்ன பண்ணலாம், ஸ்கின்னை எப்படி சேஞ்ச் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியாது மேடம். அதாவது நேச்சர் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் கலர் அப்படி தான் இருப்பாங்கன்னா அது அப்படி தான். அதனால் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னாக்கா சில பேர் சொல்லுவாங்க செலிபிரிட்டிலாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க பண்ணுறதெல்லாம் வேறு மேடம். அவங்க பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா 24 ஹவர்ஸில் அவங்க மேக்ஸிமம் 6 ஹவர்ஸ் கூட அவங்க வந்து வார்ம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, டயட்டில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. டயட்டை கான்ஷியஸ் இந்த சென்ஸ் என்னென்னா, அவங்க பேசிக்காக உள்ள ஃபுட்டு தான் எடுப்பாங்க, நிறையா ஃபுட்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்தந்த டைமில் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே வருவாங்க. அது மாதிரிலாம் நம்மளால் இருக்க முடியாது. அவங்க வந்து டஸ்ட் அலர்ஜிலாம் ரொம்ப அதிகமாக ஆகாது, அவங்களுக்கு கண்ட்ரோல் கண்டிஷன் தான் இருப்பாங்க. நிறையா விஷயங்கள் இருக்கும். சன்லலாம் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. அதனால் அந்தந்த டைமில் வந்து எப்படி எப்படி நம்ம உடம்பை வந்து ஸ்கின்னை வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறோம், எந்தெந்த சீசனல் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றோம், இதெல்லாம் தான் மேடம் மேட்ரு. இதெல்லாம் தான் வச்சு தான் நம்மளோட ஸ்கின் வந்து டோன் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்.
இப்போ ஸ்கின்னுக்கு அடுத்தபடியாக ஹேர். இன்னைக்கு ஏகப்பட்ட இடத்துல ஹேர் பிரச்சனை நிறைய இருக்குது.
ம்.
ஒரு இடத்துல டேண்ட்ரஃப், இன்னொரு பக்கம் ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய ஹேர் ஆயில்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
இது சரியாயிடும் அப்படின்னு. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மூலிகைகள் போட்ட ஹேர் ஆயில் அப்படின்னு ஹெர்பல் ஹேர் ஆயில்ஸ்ன்னு சொல்லி நிறைய வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணலாமா? ஹேர் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்?
சரி, அதாவது ரெண்டு மார்க்கெட் மேடம். இந்த கமர்ஷியல் மார்க்கெட்டில் இந்த ஸ்கின் ஆயில், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாயிண்ட் பெயின் மூட்டு வலி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1000 பிராண்டுக்கு மேலே இருக்கும், குறைஞ்ச 1000 பிராண்டுக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் எப்படி சேல்ஸ் ஆகுது அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது அதில் நிறைய பிராண்ட் இருக்குது, நிறைய பிராண்டை வந்து ஆடு கொடுக்குறாங்க, போகிறாங்க வராங்க, அது ஒரு பக்கம். இப்போ ஏதாவது ஆயில் யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஹேர் வளர்ந்துருக்கான்னு பார்த்தாக்கா அது ஒரு பெரிய கொஷின் மார்க். ஹேர் கொட்டுறது நிற்குமானா நிற்காது. அந்த ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஆகுமா ஆகாது. இதில் எதனால் நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய பாடியோட டெம்பரேச்சர் மேடம். அது இதில் தான் அந்த வாத உடல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேஸ்ட்ரிக் பிரச்சனை அதிகமானாலே என்ன ஆகுனாக்கா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். மேஜராக யாராருக்கெல்லாம் வந்து பாடியில் வந்து ரொம்ப ஹீட் பாடின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்குலாம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இதுதான் சிம்டம்ஸ். அந்த யூரினரி ட்ராக் யாராருக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ அவங்களுக்குலாம் வந்து டேரெக்டாக வந்து ஹேர் ஃபால் ஆகும். இந்த ஹேர் ஃபாலை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது ஒரு ஆயில் தடவுனா சரியாயிடுமா? அதெல்லாம் சரியாகாது மேடம். அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னாக்கா கோகனட்டை முன்னாடி சொன்ன மாதிரி தான் கோகனட்டை ராவாக அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக கோகனட் ஆயிலை யூஸ் பண்ணலாம். இது ஒரு சோர்ஸ். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலைன்னு சொல்லுவாங்க. இந்த கருவேப்பிலை வந்து யூனிக்காக உள்ள சில பொட்டாசியம் இருக்கும், சில அயன் இருக்கும். இதை வந்து ராவாக சாப்பிடணும். இந்த ராவாக சாப்பிடும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இது ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டே இருக்கணும், கண்டினியூஸாக சாப்பிடணும். இப்போ 2 நாள் சாப்பிட்டேன் சார், நான் சாதத்தில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டோம், அதெல்லாம் கிடையாது. ஒரு 15லேருந்து 20 மெம்பர்ஸ் கருவேப்பிலை கடித்து மென்று ரசித்து ருசி சாப்பிடணும். கருவேப்பிலை எப்போ சாப்பிட்டாலுமே மோர் சாப்பிடணும், இல்லைனா வந்து நெய்யோ இல்லை வெண்ணெய்யோ கலந்து சாப்பிடணும். இல்லை உடம்புல ஒரு வறட்சி ஏற்படுத்தும். கருவேப்பிலை சாப்பிடும்போது உடம்போட அந்த ஹேர் வந்து கரெக்டாக நல்லா கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் அதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கலாம். அதை இது செய்யலாம். இது வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி அரைச்சி தள்ள தேய்ச்சிக்கலாம். இது ஒன்று செய்யலாம். இந்த டேண்ட்ரஃப்க்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வந்து நம்ம சில இந்த டஸ்ட்லேருந்து வரக்கூடிய அலர்ஜி, இல்லை உங்கள் கேஸ்ட்ரிக் சிஸ்டம் சரியில்லைனாக்கா அதுலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகக்கூடிய அந்த கழிவுப் பொருட்கள்லாம் தோல் வழியாக வெளியாகும், தலையிலேருந்து கூட வெளியாகும். அது வந்து அங்கே தங்கிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு ரெண்டு கெமிக்கல் இருக்குது. இதுதான் மேஜர். இந்த கெமிக்கல்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு என்ன அந்த டேண்ட்ரஃப் எப்படி போக வைக்கலாம் அப்படின்னாக்கா இந்த சின்ன வெங்காயம்னு சொல்லக்கூடிய பொருள் மேடம், எக்ஸ்ட்ரானரியான ஒரு மெடிசன் அது. அந்த சின்ன வெங்காயத்தை அரைச்சி தள்ள தேய்ச்சிக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன எடுத்துக்கலாம்?
இன்டேக்காக என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா குளிர்ச்சியான ஐட்டங்கள். குளிர்ச்சியான ஐட்டங்கள்னா வெந்தயம் ஒரு பொருள் இருக்கும், வெந்தாயம் பேர் அது.
ம்.
அந்த பொருள் சாப்பிட்லாம். அது சில பேர் சொல்லுவாங்க வெந்தயம் சாப்பிட்டா உடனே எனக்கு கோல்டு ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் ஆகாது, சில பேருக்கு ஆகும். அது கொஞ்சம் நாளடைவில் குறைஞ்சிரும். எடுத்த உடனே நிறைய எடுத்துக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். வெந்தயம் சாப்பிட்லாம், பாடி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஆகும். அதே போல் தயிர் வந்து அதிகமாக எடுத்துக்கூடாது மேடம்.
ஓகே.
தயிர் வந்து கம்மியாக எடுத்துக்கணும்.
ம்.
மோர் அதிகமாக எடுத்துக்கலாம், நெய் அதிகமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் பாடியோட டெம்பரேச்சர் சப்சரேட் பண்ணும்.
ம்.
அதே போல் செரிமானம் ஆகணும். இது ஒரு பக்கம். உங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் மூல காரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்பு வந்து எந்த மாதிரி உடல் உழைப்பு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறோம், எக்ஸசைஸ் என்ன பண்ணுறோம், என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற பொறுத்து தான் இருக்குது எல்லாமே.
அப்போ நிறைய இடங்கள் இப்போ வந்து என்னன்னா, நான் வந்து தோட்டத்துல வேலைக்கு போறேன், அதுவே வீட்லயும் வேலை செய்றேன், அப்ப நான் எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்?
சரி சரி சரி
இன்னும் வீட்லயே எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
சரி
அப்படி இருக்கும்போது அதுவே ஒரு ஒர்க் அவுட் மாதிரி தானே, நான் ஏன் தனியா பண்ணணுங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
சரி, கரெக்டு கரெக்டு.
அது சரியான விஷயம் தானே?
அதாவது வந்து மேடம் இதில் வந்து என்னன்னாக்கா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, ஸ்விம்மிங் போங்க, சைக்கிளிங் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இப்போ நம்ம சைக்கிளிங் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த சைக்கிளிங் மட்டும் தான் நம்ம கான்சென்ட் பண்ணுறோம்.
ம்.
கான்சன்ட்ரேட் அதில் மட்டும் தான் பண்ணணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் ஆஃபீஸில் இருக்கேன் சார், நான் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த ஃபைலை கொண்டு அங்கே வைக்கிறேன், அந்த ஃபைலை கொண்டு இங்கே வைக்கிறேன், எனக்கு வேலை ப்ரெஷர் நான் கிட்டத்தட்ட என்னோடய ஆப் மூலியம் பார்த்தீங்கன்னா நான் அரௌண்ட் வந்து 10,000 ஸ்டெப்ஸ் வந்து நான் நடக்கிறேன் அப்படின்வாங்க. அது மேட்டர் இல்லை மேடம். அந்த 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் நடக்கும்போது எவ்வளோ நீங்கள் ரிலாக்ஸாக நடந்தீங்க, எவ்வளோ ஃப்ரீயாக இருந்தீங்க, இது அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்ன்றதுலாம் வரும்.
ஓகே.
எவ்வளோ நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு வேலை செய்கிறீங்களோ அதில் தான் அவுட்புட் வருமே தவிர, நான் இல்லை சார் நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பைக் ஒரு 40 கிலோமீட்டர் பைக்கில் போகிறேன், நான் நடந்தே போகிறேன்.
ம்.
நீங்கள் எவ்வளோ ரிலாக்ஸாக நடக்கிறீங்க, எவ்வளோ ப்ரெஷர் இல்லாத நடக்கிறீங்க, அதை பொறுத்து தான் உங்களோட அமைப்பு வந்து நடக்கும்.
நடக்கும்.
இல்லைனாக்கா ஒரு ப்ரெஷரோட ஒரு வேலை செய்யும் போது அதோட அவுட்புட் வந்து எப்படி வேணால் மாறலாம், நல்லது நடக்கலாம்.
ஓகே. இப்போ வாக்கிங் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்ல ஆமாம்
ஏர்லி மார்னிங் நிறைய பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பைக்கில் போயிட்டு பைக் ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டு அண்ட் அப்படியே வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வர நபர்களை பார்க்க முடியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
இது சரியான முறை தானே?
அதாவது மேடம் லாஸ்ட்டு ஒரு 10-15 இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாக்கிங்கிற ஒரு கான்செப்ட் நிறையா வந்துருச்சு. அது வாக்கிங் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கஞ்சி குடிப்பாங்க, சில பேர் கூழ் சாப்பிடுவாங்க, சில பேர் வடை சாப்பிடுவாங்க, சில பேர் மில்லட் சிறுதானியங்கள் நிறையா சாப்பிடுவாங்க.
ம்.
இது எல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது வந்து எனக்கு வந்து ஒரு பொருள் ஒத்துக்கலை, எனக்கு வந்து செரிமானம் ஆகலை, டைஜஷன் ஆகலை அப்படின்னாக்கா அதுக்கு சில பொருள்லாம் நான் சாப்பிடக்கூடாது.
ம்.
இப்போ வாக்கிங் பண்ணும்போது நம்ம வந்து வாக்கிங் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வாக்கிங் பண்ணும்போது எந்த மனநிலையில் பண்ணுறோம், எந்த மாதிரி தரையில் நடக்கிறோம், செப்பல் போட்டிருக்கோமா, செப்பல் போடாத நடக்கிறோமா, இதில் வந்து இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கால் வந்து தரையில் படணும்.
ஓகே.
ஆமாம், அதாவது வந்து என்னென்னாக்கா மொபைல் ஃபோன் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக ஒரு பாட்டு கேட்குறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நடக்கிறதுன்றது ஒரு வேறு விஷயம். அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா பாடியை வந்து காம் பண்ணும், உங்களுடைய மைண்டை வந்து காம் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பாட்டு போடுறதோ இல்லை யாராச்சும் பேசிகிட்டு இருக்கிறதோ, யாராச்சும் சண்டை போட்டு ஒருத்தர் இங்கேருந்து கமாண்ட் பண்ணி அங்கே ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நீங்கள் கமாண்டிங் பொசிஷனில் ஒரு விஷயம் பண்ணும்போது அது வேறு மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
ம்.
நீங்கள் எந்த மனநிலையில் பண்ணுறீங்க? வாக்கிங்கில் வந்து நீங்கள் இப்போ ஹெட்ஃபோன்லாம் போடாத இருக்க முடியாது, போடலாம். அதுக்கு நீங்கள் காமான ஏதாவது உங்களுக்கு ஒரு பிடிச்ச சாங்ஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீகத்தை ஈடுபாடு இருந்தால் அது பண்ணலாம். ஏதாவது பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக பண்ணணும். முழு ஈடுபாடு உங்களுக்கு நடையில் தான் இருக்கணும்.
ம்.
நடையில் இருக்கும்போது என்னென்னாக்கா நீங்கள் தொடர்ந்து நடக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வாக்கிங்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆரம்பிப்பாங்க, ஒரு ஒரு 10 நிமிஷம் நடப்பாங்க, இல்லை அரை மணி நேரம் நடப்பாங்க. மறுநாள் கால் வலின்னு சொல்லிட்டு நடக்க மாட்டாங்க.
ம்.
இதை தொடர்ந்து இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜில் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வரணும் மேடம்.
பண்ணிட்டு வரணும். ஓகே. இப்போ வாக்கிங் போகும்போது வந்துட்டு நீங்கள் வெறுங்காலில் போகணும் நீங்கள். ஆனால் இப்போ நிறைய வாக்கிங்க்குனே நிறைய ஷூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம் ஆமாம்
ஷூஸ் போட்டுட்டு வாக்கிங் பண்ணலாமா?
ஆமாம் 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 ஆமாம்
இன்னொன்று, நான் தனியாக நடக்கிறேன், ஸோ அதனால ஃபோனில் கம்பெனிக்கு என் ஃப்ரெண்டு கூட ஃபோன் பேசிட்டே நடக்கலாமா?
ஆமாம்,
இந்த விஷயமெல்லாம் பண்ணலாமா?
கரெக்டு. இல்லை, இதில் பண்ணலாம் மேடம். எப்படின்னா இந்த வாக்கிங், அதாவது கிரவுண்டிங் ஒரு எஃபெக்ட் சொல்லுவாங்க மேடம்.
ம்.
கிரவுண்டிங், அப்புறம் வந்து எர்த்திங்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டிலலாம் எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னாக்கா பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் வச்சு ஒரு எலக்ட்ரிக்கல் சைடு ஒரு ஒயர் கொடுத்து எர்த்தில் கொடுப்பாங்க. உங்களோட பாடி வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னாக்கா, அதாவது அண்டம் பிண்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த உலகம் யூனிவர்சல் இருக்குல்ல மேடம், யூனிவர்சலாக நம்ம ஒரு பார்ட். இதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கும். அதாவது பாடியில் வந்து நிறைய செல்ஸ் இருக்கும். இந்த செல்ஸுக்கு வந்து நம்ம ஃபியூயல் வந்து போடுறது வந்து குளுக்கோஸ் வந்து கொடுக்குறோம். அது நிறையா ஸ்டோரி. அதாவது சாப்பிட்றது கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக மாறுது, குளுக்கோஸ் எனர்ஜி கொடுக்குது, ஏடிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இது ஃபியூயல் மட்டும் தான் இது கொடுக்குது. இதுக்கெல்லாம் இந்த செல்ஸ்க்கெலாம் கமாண்ட் எங்கேருந்து வருதுனாக்கா அவுட் சைட் the பாடி. இதுதான் மேட்டர். இந்த மேட்டர் கரெக்டாக புரிஞ்சிக்கணும். இதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரவுண்டிங் நடக்கும் போது என்னன்னாக்கா தரை வந்து நல்லா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இப்போ சுகர் பேஷண்ட் வந்து தரை நல்லா இல்லை, ரொம்ப ஹார்டாக இருக்குது, இல்லை ஏதாவது முள் குத்துது கல் குத்துதுன்னா அவங்க காலில் வந்து ஊண்டு வந்துச்சுன்னா அந்த ஊண்டு ஆறாது. தரை வந்து நல்லா மணல் தரையாக இருக்கலாம், இல்லை கருங்கல்லாக இருக்கலாம். அதே போல் வந்து நல்ல ஒரு அதாவது வந்து மலைப்பகுதியாக இருக்கலாம். நல்ல தரையாக இருந்தால் கால் வெறும் கால் நடக்கலாம். பழக்கப்படுத்திக்கணும். கால் நடக்கிறது தப்பு கிடையாது. தப்பு பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து உடனே வந்து ஒரு ஜூஸை குடிச்சிடுறது, உடனே வந்து ஒரு கஞ்சி குடிக்கிறது, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் மேடம்.
ம்.
இந்த ஜூஸ் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் கொஞ்ச நாளில் வந்தது தான்.
ம்.
நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு பழத்தை வந்து சூ பண்ணி சாப்பிடணும். சூவிங், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூவிங், இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
சூவிங் தான் இருக்கு.
அதாவது வந்து eat the juice drink the food அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது வந்து எவ்வளோ குழைவாக சாப்பிடணும். உங்களுக்கு நீங்கள் ஜூஸே சாப்பிட்டாலுமே அதை வந்து நீங்கள் வந்து சலைவான்னு சொல்லக்கூடிய அந்த எச்சி தான் மேடம் முக்கியம்.
ஓகே.
இந்த உமிழ்நீர்னு சொல்லக்கூடியது தான் கிட்டத்தட்ட more than 15 types of enzyme வந்து அதில் ப்ரொடியூஸ் ஆகும்.
ம்.
அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது தான் உங்களுக்கு டைஜஷன் ஏற்படுத்தும்.
ஓகே.
அதாவது சலைவால் மிக்ஸ் பண்ணாத எந்த ஒரு பொருளும் உங்களோட உடம்பு ஏற்றுக்காது.
ம்.
இது இந்த வாக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜூஸ் சாப்பிடல ஒன்றும் தப்பு கிடையாது, கொஞ்சமாக சாப்பிடணும். ஜூஸ் சாப்பிட்டு உடனே வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே உடனே திருப்பி பிரேக்ஃபாஸ்ட் ஹெவியாக சாப்பிடுவாங்க.
ம்.
நீங்கள் ஜூஸ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலே 1.5 ஹவர்ஸ் இல்லை 2 ஹவர்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி இருக்கும்.
ஓகே.
இல்லை கேலரி கால்குலேஷன் தான் எல்லாமே.
ம்.
அது ஒரு 200 கேலரிஸ் 150 கேலரிஸ் இருக்கும். அந்த கேலரி அந்த ஒரு 3-4 ஹவர்ஸுக்கு போதுமானது.
ஓகே, சிறப்பு சார். ஸோ ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.